நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinthin மாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சம் அடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதினச்சியா ஸ்ரீ மத்தியஷ்ண சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தர ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் ஒரு நல்லதொரு தலைப்பு சொல்ல போகிறேன். இனிமேலாம் ரொம்ப ஒரு 8 நிமிஷம் தான் பேசணும்னு இருக்கேன். அதுக்கின்ற வருகின்ற 16, 17 வந்து மணி ஒர்க் ஷாப் நடக்குது. சொக்கண்ணை நடத்தக்கூடிய அற்புதமான கிளாஸு இது தென்காசியில் நடக்குது. 15ஆம் தேதியே நீங்கள் வந்துட்டிங்கன்னா 16, 17 கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நிச்சயமாக 17ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கெலாம் விட்ருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கிளம்பி போயிடலாம். டிக்கெட் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா தங்கிட்டு திங்கக்கிழமை கூட நீங்கள் போய்க்கிங்க. ஏன்னா டிக்கெட் கிடைக்காது கம்ஃபுல்லாக. இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக இதுக்கு வரீங்க அப்படின்னா 98 403 94 600 அந்த நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி வருகின்ற செப்டம்பர் மாதம் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இருக்குது சார். இந்த கிளாஸ் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது நிச்சயமாக எங்கேன்னு சொல்லுவாங்க. வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கிளாஸ் சூப்பராக AVA 5 சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஒரு 35 பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எல்லாம் கிளாஸ் நல்லபடியாக போச்சு. எந்த சண்டை சச்சரவுக்கும் வேலை இல்லை. ரொம்ப ஜம்முன்னு நடந்துச்சு. நல்லபடியாக சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கும்பொழுது நல்லாயிருக்கும் நிச்சயமாக. எல்லோரும் வந்தவங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்னால் தான் கிளாஸ் எடுக்க முடியாத மனநிலைக்கு நான் போயிட்டேன். இதுதான் உண்மை நிச்சயமாக. ஏன்னா எனக்கு ஒரு ப்ராப்ளம், அதனால் கிளாஸ் எடுக்கலை நான். ஆக்சுவலாகவே என் ப்ராப்ளத்தை நான் சரி பண்ணிட்டு தான் கிளாஸ் எடுக்கணும் நிச்சயமாக. இந்த மாதிரி நீங்கள் ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக வாங்க. அது வந்து கிளாஸ் ஆக்சுவலாக சென்னையில் தான் அடுத்த கிளாஸ் செப்டம்பர் மாதத்தில் 9ஆம் மாதத்தில் சென்னையில் நடக்கும். டேட்டு சொல்கிறேன். நீங்கள் கிளாஸில் வந்து கற்றுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வாஸ்து கற்றுக்கலாம். அதாவது உங்களுக்கு வாஸ்து வந்து பரிகாரம் இல்லாத வாஸ்து நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி. வீடு கட்டுறீங்க அப்படின்னா நிச்சயமாக வாஸ்து தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் வீடு கட்டுங்க. அது கால் பண்ண வேண்டிய நம்பர் 98 403 94 600 அந்த நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. அதே மாதிரி மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். தரமான அரிசி, சுவையான அரிசி வேணால் 81 22 69 18 27, 81 22 69 18 27. ஸ்ரீராம சாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டால் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன் வாழ்க்கையில். நேற்று வந்து கோதானத்துக்கு வந்து தஞ்சாவூர்லேருந்து என்னுடைய தோழி போட்டாங்க பணம், ஒரு 1000 ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க வல்லத்துலேருந்து. நான் பேர் சொல்ல விரும்பலை. நிச்சயமாக அவங்க சொல்லையில் நிறைய போடுன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அழுதுகிட்டே சொன்னாங்க. எனக்கு தெரியுது, ஆதங்கம் புரியுது. நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். எல்லாருக்கும் ஒரு விதமான ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். அப்போ எல்லாத்தையும் கடந்து போகிறது தான் பெரிய விஷயம். இப்போ எனக்கே நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நல்லா ப்ராப்ளம் சொல்லி உங்களை கஷ்டப்படுத்துன்னு நான் விரும்பவே இல்லை. ஏதோ எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகணும்னு நிச்சயமாக போங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். இப்போ நான் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் ஒரு அற்புதமான பதிவை சொல்ல போகிறேன்.
எப்படின்னா ஆக்சுவலாக நான் ஒரு படி போட்டாச்சு. எப்படின்னா வடகிழக்குலேருந்து தண்ணி தொட்டியை மூடி அப்படியே வெளியில் போட்டு வடமேற்கில் கொண்டு போய் படி போட்டாச்சு. அந்த படியை மாற்ற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக மாற்ற முடியும். கேன்டிலிவர் படியை அமைக்கிறது தான் சிறப்பு. சார் கேன்டிலிவர் படினா எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலே ஏன் உலகத்திலே கேன்டிலிவர் அமைக்கக்கூடிய விஷயத்தில் ஆண்டாள் வாஸ்து அகாடமி தான் ஜெனியூனான விஷயம். அப்போ ஒரு தூண் போட்டு அமைக்கலாமா சார்னா அமைக்கக்கூடாது. ஒரு உள்மூலையில் படிக்கட் போடலாமான்னா போடக்கூடாது. மாடி படிக்கட் வெளியே போடலாம். ஆனால் எந்த மூலையில் போடணும் எந்த மூலையில் போடக்கூடாதுங்கிற விஷயத்தை சொல்கிறது தான் நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமி. இந்த கேன்டிலிவர்னா என்ன சார்னா, நீங்கள் போடக்கூடிய கட்டிடத்தினுடைய அமைப்புலேயே தரையை தொடாமல், அதாவது எப்படின்னா பில்லரும் அமைக்காமல் நிச்சயமாக நீங்கள் எப்படி அமைக்கணும்னா படி போடணும். அந்த படியை எத்தனை பாகத்தில் போடணும் அப்படிங்கிறது தான் விஷயமே. இன்றைக்கி நான் நிச்சயமாக ஒரு இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமிக்கு உண்டான விஷயங்களை ஒரு பில்டிங்கை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு மிகப்பெரிய மாற்றம். நாளைக்கு நம்மள்ட்ட டெமோ இருக்கணும்ல, டெமோ காட்டுறதுக்காக, அதுக்காகவே ஒரு பில்டிங்கை உடச்சி ஒரு படியை உடச்சி பெரிய லெவலில் நான் நிச்சயமாக மாற்றுறேன். இது வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட முழுக்க முழுக்க விஷயந்தான். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி நீங்கள் பயப்படாதீங்க. அதுக்கு இதே நாங்களே தான் உலகத்துக்கு சொல்லலை, உறக்க சொல்லலை, இன்டர்நேஷ்னல்னு சொல்கிறோம். இப்போ ஆண்டாளுங்கிற முதல் பேர் வராமல் இன்டர்நேஷ்னல் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி அதான் நிச்சயமாக இதே டீம் தான் எல்லாருமே. நாங்கள் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். அதுக்கும் நீங்கள் ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கணுமா, இல்லை வந்து நீங்கள் வேர்ல்டில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எந்த நம்பர்னால் 98 403 94 600 அந்த நம்பர் தான் ஆக்சுவலாகவே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமிக்கும் நிச்சயமாக பயன்பெறுங்க. இப்போ நாங்கள் வந்து எப்படி அமைக்கணும், அப்போ தூண் போடலாமா தூண் போடக்கூடாதா, அப்போ ஒரே பில்லரில் எப்படி போட முடியும், அப்போ படி போட்டதுக்கப்புறம் எப்படி பில்டிங்கை கட்டணுங்கிற அற்புதமான விஷயங்களை நிச்சயமாக நாங்கள் சொல்லித் தருவோம். பயனுள்ள தகவலை சொல்லித் தருவோம். ஒரு படி அமைக்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உயரமாக போகக்கூடிய விஷயம். உயரத்துக்கு மேலே போகணும் அப்படின்னா நம்ம வந்து நடந்தும் போகலாம், இல்லை படியில் ஏறியும் போகலாம், இல்லை லிஃப்ட்லேயும் போகலாம். அப்போ மாடி படிக்கட்டு எப்படி இருக்குன்னா நம்ம வாழ்க்கையில் லிஃப்ட்டு போல் அமைப்பால் இருக்கணுமே ஒழிய கஷ்டப்பட்டு ஏறி வரதா இருக்கக்கூடாது. அப்போ இதுதான் உண்மை. அப்போ நம்ம ஜெயிக்கணும் எல்லாத்துலேயும். மனிதன் வந்து எல்லா விஷயங்களும் எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும் அப்படின்னா படிக்கட்டு வந்து மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ படிக்கட்டு வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ இன்றியமையாததாக இருக்கோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும். அப்போ ஏதாவது நம்ம என்ன பண்ணுவாங்க, இப்போ வெளியில் கேன்டிலிவர் படி போடுறேன்னு சொல்லிட்டு மாடி படிக்கட்டு கீழே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா டாய்லெட் போடுறோம். மாடி படிக்கட்டுக்கு கீழே டாய்லெட் வெளிப்புறத்தில் போடக்கூடிய படிக்கட்டுக்கு. அப்போ நம்ம ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் உறக்க சொல்லக்கூடிய விஷயம், வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம், வெளியிலையும் சதுர செவ்வகம், காம்பவுண்டு சதுர செவ்வகம். அப்போ தரையை தொடாமல் கேன்டிலிவராக அமைக்கணும். அப்போ முதப்படி ஏறுறீங்க அப்படின்னா தரையை தொடக்கூடாது. இது எப்படி சார் அமைக்க முடியும், இது மாதிரிலாம் அமைச்சா சரியா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பகுதியை நீட்டக்கூடாது, அவ்வளோதான் கான்செப்ட். அது உள்ளே போட்டாலும் படி அதே தான் கான்செப்ட்.
வீட்டுக்குள்ளே போட்டாலும் அதான், வெளியில் போட்டாலும் அதான். வெளியில் போடக்கூடிய வடமேற்கு மூலையில் போடக்கூடிய படிக்கட்டு அது வடகிழக்கு வரைக்கும் வரலாமா, அந்த காங்கிரீட்லேயே ஒன்றா போகலாமான்னா அதுதான் நாங்கள் கட் பண்ணக்கூடிய. இப்போ வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி மூலம் அந்த ஒரு பில்டிங்கை எடுக்கிறோம், எடுத்து நாங்கள் மாற்றி தர்றோம். இதுதான் உண்மை. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவுகள்லாம் உண்மையான பதிவு. ஒரு இடத்து மூளையை நீங்கள் கட் பண்ணுறீங்க, ஒரு இடத்துல ஒரு படிக்கட்டு கீழே நீங்கள் டாய்லெட் போட்டால் அந்த பகுதி வளர்ந்துடும். அப்போ வளர்ந்தால் அந்த பாதிப்போடு வாழக்கூடிய வாழ்க்கை வாழ்வீங்க. நிச்சயமாக படிக்கட்டு அமைக்கலாம், 100% அடிக்கலாம், அமைக்கலாம் படிக்கட்டு. அப்போ படிக்கட்டு அமைக்கும் போது மழையிலும் வெயிலும் நனைகிற மாதிரி படிக்கட்டு அமைக்கணும். தூண் இல்லாமல், அதாவது பில்டிங்கோட ஒட்டி மேலே வர்ற மாதிரி அமைக்கணும். அப்போ வடமேற்கில் போட்டால் எப்படி போடணும், தென்கிழக்கில் போட்டால் எப்படி போடணும், தென்மேற்கில் போட்டால் எப்படி போடணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் எளிமையான விஷயங்களை நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரோம். பயன்பெறுங்க. அப்போ வாழ்க்கையில் நல்ல விஷயம் வேணும். படிக்கட்டு போடுறது தான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய மாற்றமே. அந்த படிக்கட்டை சரியாக அமைக்கிறது தான் மிகப்பெரிய சிறப்பான விஷயம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்ணுறாங்கன்னா, மாடிப்படி கீழே டாய்லெட் போடுறது, வெளிப்புறத்தில் மாடிப்படி கீழே டாய்லெட் போடுறது ஒரு பெரிய தவறு. அந்த வீட்டில் மன நிம்மதியே இருக்காது, கொஞ்சம் கூடிய மன நிம்மதி இருக்காது. மன நிம்மதிங்கிற பேச்சுக்கே அங்கே வேலை கிடையாது. இதுதான் உண்மை. அந்த இடத்துல பெண்கள் வடமேற்கில் போடல, பெண்கள் மிகப்பெரிய டிஸ்டர்ப் போகிறாங்க. தென்கிழக்கில் போடுறீங்க, அதுவும் கிழக்கு சைடில் போட்டால் பெண்கள் பாதிக்குது. தென்கிழக்கு தெற்கில் போகிறீங்க, ஆண்கள் பாதிக்கிறாங்க. தென்மேற்கில் போடுறீங்க அப்படின்னா ஆண்களும் பாதிக்கிறாங்க, பெண்களும் பாதிக்கிறாங்க. அப்போ உறவு இல்லாமல் போகிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் படிக்கட்டு போடுறீங்களா, தெளிவாக போடுங்க. நிச்சயமாக வீடு கட்டுறீங்களா, ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் வந்து கற்றுக்கிட்டு நிச்சயமாக பயன்பெறுங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார்னு சொல்கிற விஷயந்தான். நிச்சயமாக கேன்டிலிவர் அமைப்புப்படி படி போகிறது எப்படிங்கிற விஷயத்த நான் நிச்சயமாக சொல்லித்தரேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நாளை மீண்டும் நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.